எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து வருகிற இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ ஆசைப்படுகிறோம், பரிசுத்தமாய் வாழ ஆசைப்படுகிறோம், உண்மையுள்ளவர்களாய் வாழ ஆசைப்படுகிறோம், தேவ சித்தத்தை நிறைவேற்ற விரும்புகிறோம். ஆனால் தேவ சித்தத்தை செய்கிறோமான்னு கவனித்து பார்த்தா யாரும் கவனிக்கிறதே இல்லை. ஜெபிக்கும் போது சொல்லுவாங்க, ஆண்டவரே உங்கள் சித்தத்தை செய்யணும் ஆண்டவரே. அது ஜெபத்தோடு தான் நிற்கும். ஜெபத்தை தாண்டி நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணாது, வராது. முக்கியமாக பாருங்களேன், பொண்ணு பார்க்குறதுல கூட தேவ சித்தத்தின்படியே எனக்கு ஒரு படித்த பொண்ணு வேணும், தேவ சித்தத்தின்படியே வெளிநாட்டில் வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணும். நான் கேட்குறேன், ஒன்று தேவ சித்தம் வேணுமா, வெளிநாட்டில் வேலை பார்க்குற மாப்பிள்ளை வேணுமா? இந்த நம்முடைய மக்களை பாருங்க, நம்முடைய உள்ளத்தில் பல ஆசைகளை வச்சுக்கிட்டே அது நிறைவேறுகிறது தான் தேவ சித்தம்னு நினைக்கிறாங்க. அதையும் சில சாட்சியை சொல்லுவாங்க, நான் கேட்டபடியே ஆண்டவர் தந்தார். அப்போ கேட்டபடியே தரலன்னா துக்கப்படுறாங்க, நான் கேட்டேன் ஆண்டவர் தரல. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நமது விருப்பம் நிறைவேறுகிறதா நிறைவேறலையான்னு நீங்க கவனிக்கிறது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனுடைய சித்தத்தை நாம் செய்கிறோமா இல்லையா என்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்துல பாருங்க, அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டபொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான். என்ன துக்கம்? வாலிபன் ஒருவன் வந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கேட்கிறான், நானும் குற்றமற்றவனா பிதாவை போல வாழ ஆசை, என்ன செய்யணும்னு கேட்கிறான். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணும், என்ன செய்யணும்னு கேட்கிறான். இயேசு சொல்றாரு, நீ பூரண சர்க்குணனா இருக்க விரும்பினால் உனக்கு உண்டானதை எல்லாம் விற்று தரித்திரர் கொடுத்துட்டு என்ன பின்பற்றுங்காரு. முடியல. தாங்கிட்ட இருக்கிற பணத்தை விற்கிறதுக்கு அவனுக்கு மனசு இல்லை, ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, அதை வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இயேசுவை பின்பற்றுகிறதுக்கு மனசு இல்லை. ஆனா அவன் சொல்றான், நான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கு என்கிட்ட என்ன தடை, என்ன குறை சொல்லுங்க அப்படிங்க. இப்போ ஆண்டவர் தடையையும் குறையும் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அவனால நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்க முடியல. ஏன்? உலக ஆசை, பண ஆசை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய கிறிஸ்தவர்கள் பலர் இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாட்டு படிப்பாங்க, தேவ சித்தம் நிறைவேற எனையும் ஒப்புவிக்கிறே. ஆனா வாரத்துல 2 நாள் உபவாசம் பண்ணுனா அது கூட நம்மளால முடியாது. அப்ப தேவ சித்தம் நிறைவேறணும்னு ஆசைப்படுறோம், தேவ சித்தத்தை செய்யணும்னு ஜெபிக்கிறோம். ஆனா தேவ சித்தத்தை செய்கிறதுக்கு நம்மளை விட்டு கொடுக்காம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த உலகத்தை வெறுக்காம இருக்கும் பாருங்க. ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடர், உலகம் என் பின்னே இயேசு என் முன்னே. உலகத்தை வெறுத்துட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எல்லாரும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்களாவே வாழ்ந்து பழகிட்டோம். உண்மையா உலகத்தை வெறுத்திருக்கிறோமா? தெரியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா வாழ விரும்புகிற நீங்க உலகத்தை வெறுத்து தேவனுடைய சித்தத்தை செய்தாதான் பூரண சற்குணமாய் இருக்க முடியும். ஆகவே எந்த பிரசங்கியார் மூலமாக பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தை உங்களை குத்துது, துக்கப்படுதுறீங்கன்னா மனம் திரும்புங்க. அப்பொழுது பிழைப்பீர்கள், மறுரூபமாக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம்ப்பா. உங்கள் சித்தத்தை செய்யணும்னு ஆசைப்படுகிற உங்களில் அநேகராகிய நாங்கள் உங்கள் சித்தத்தை செய்யாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, உங்கள் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உங்கள் சித்தத்தை செய்கிறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் கிருபை தந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.